இன்னையோட கிளாஸில் நம்ம தனிக்குறி சொல், சுருக்கங்கள், வினை சுருக்கம். ஓகே, இதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா பயிற்சி தேர்ட்டியும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இல்லைனா பயிற்சி தேர்ட்டி நீங்கள் ஹோம்ஒர்க் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். சுவாதினமாய், சுவா தினமாய், சுவாதினமாய், சுவாதினம். இப்போ இது வந்து எப்படி புக்கில் இருக்குன்னா சுவா தீனம் பார்மெரி ஆர்னு போட்டு மாயின்னு இருக்கும். ஓகேங்களா? இதை தான் தனியாக பிரித்து சுவாதினம் சுவாதினமாயின்னு எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ சுவாதினம்னாலும் சுவாதினமாய்க்கும் சேம் ஸ்ட்ரோக் தான். சுவா சர்க்கிள் யூஸ் பண்ண, அப்போ சுழி பெருசாக யூஸ் பண்ணி தா யூஸ் பண்ணிங்கன்னா சுவாதினம் சுவாதினமாய். சுவேச்சை, சுவேச்சை. ஓகேங்களா? சுவா சர்க்கிள் சை, சுவேச்சையாய், சுவா சர்க்கிள் சை, சுவேச்சையாய், ரெண்டும் சேம் தான். ஓகேங்களா? அரசாங்க டவுன்வோர்டு ஆ சாங்க அரசாங்க. ஆதி யொடந்தமாக, ஆதி ஒட இந்தமாக, ஆதி யொடந்தமாக. அதை போன்ற, அதை போன்றக்கு ஒரு முன் இன்னும் சுழி, இன்னும் தான் சுழியாக யூஸ் பண்ணுறோம். அதை போன்ற. மாட்சி யமை தங்கிய, மாட்சி யமை தங்கிய, மாட்சி யமை தங்கிய. ஓகேங்களா? சுருக்கங்கள் முடிச்சிட்டோம். இப்போ வினை சுருக்கம். வேண்டாம், வே மூணு சுழி இன்னு டம், வேண்டாம். வே மூணு சுழி இன்னு ட மென, வேண்டாமென. வே இண்டாமென்று, வேண்டாமென்று. வே மூணு சுழி இன்னு ட இன்னு போட்டு வேண்டாமென்று. வேண்டாமெனில், வே இண்டா மே நீ இல், வேண்டாமெனில். வேண்டாமென்றால், வே இண்டாமென்றால், வேண்டாமென்றால். ஓகேங்களா? ஓகே, பயிற்சி தேர்ட்டியும் பார்ப்போம். தேர்ட்டியில் வந்து பேராகிராஃப் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஸ்ட்ரோக் இருக்கும். ஓகேங்களா? முன்னாடி இருக்கிற பேராகிராஃப் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரோக் நான் அப்படியே கூடவே போட்டுகிட்டே வரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மாட்சி யமை தங்கிய, மாட்சி யமை தங்கிய, மாட்சி யமை தங்கிய, மா இச்ச மா இங்கிய, மாட்சி யமை தங்கி கி ஈய. ஈயக்கு கூட நீங்கள் இப்போ சிம்பிள் போட்டுக்கலாம். மா மாக்கு வவல் வச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வவல் வச்சாதான் கண்டுபிடிக்கும்னா நீங்கள் இப்போ பேராகிராஃப் எழுதக்கூடிய வவல் வச்சு எழுதணும். அப்போ தான் ஸ்பீடில் வவல் வைக்க வரும். கண்டிப்பாக வவல் வைக்கிறதுக்கு டைம் இருக்கும், அவ்வளோ ஸ்லோவாக தான் வேர்டு இருக்கும். அதனால் வவல் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாட்சி அமை தங்கிய நமது தேச தே ச பிதா பீதா தேச பிதா காந்திஜி கா இந்தி ஜி காந்திஜி. காந்திஜி ஒரு நேம், அதனால் ரெண்டு அப்பாஸ்ட்ரோஃபி யூஸ் பண்ணுறோம். அரசியல் நெறியில் நே இஏ நேரியில் நெறியில் கையாண்ட கையா இண்ட கையாண்ட ஆயுதம் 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 அகிம்சை அகிம்சை கையாண்ட ஆயுதம் அகிம்சை உண்மை என்ற இரண்டுமே ஆகும் ஆகும். புல் ஸ்டாப். இதை போன்ற நம்பிக்கையான நம்பி கையான நம்பிக்கையான நியாயமான வழி வழி உலகில் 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 வேறு வேறு எதுவும் இல்லை. புல் ஸ்டாப். பிறருக்கு பிறருக்கு பி பிறருக்கு பிறருக்கு ஊறு ஊறு ஏற்படுத்த எண்ணாதது எண்ணாதது ஒரு குட்டியாக கோடு போட்டிங்கன்னா எண்ணாதது அகிம்சை அகிம்சை அகிம்சை. புல் ஸ்டாப். ஓகே, இது வரைக்கும் இன்னைக்கு கிளாஸில் பார்ப்போம். இதோட ஆஃப் வந்து நாளைய கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் இப்போதைக்கு பார்த்துக்கோங்க. இன்னையோட கிளாஸில் இதான் பார்த்துக்கோங்க. Please subscribe my channel.